சாய்ராம் வணக்கம். என் பேர் Maheshkumar, founder and chairman Sri Mahalakshmi Shirdi Saibaba temple. இந்த பாபா டெம்பிள் வந்து எஸ்ஆர்எம் காலேஜ் ஆப்போசிட்டில் இருக்குது, Potheri காட்டாங்குளத்தூரில் இருக்குது, நியர் விஜிஎன் ஃப்ளாட்ஸ் கிட்ட. இந்த கோவில் ஆரம்பித்து ஒரு எட்டு வருஷம் ஆகிடுது. இந்த கீழே வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் பாபாவும், மேலே first floor, second floor, third floor மூணு பில்டிங்கும் வந்து ஓல்டேஜ் ஹோம் ரன் பண்ணிகிட்ருக்கோம். முக்கியமாக இந்த கோவில் வந்து பாபா கோவில் வந்து ஹோம்காக தான் ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் பப்ளிக் அவங்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி நான் வந்து பாபா டிவோட்டி கிடையாது. ஆரம்பத்துலேருந்து நான் கோவிலில் வளர்ந்தவன் தான். குன்றத்தூர் முருகன் கோவில் தான் வளர்ந்துருக்கேன். ப கோவில் சம்மந்தமான விஷயம் மட்டும் எனக்கு தெரியும் தவிர, இந்த ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்குது தவிர நான் பாபா பற்றி எந்த இதுவும் கிடையாது. ஏன்னா பாபா ஃபோட்டோ யாராவது கொடுத்தா கூட கீழே போட்டு வந்து வந்துடுவேன், அது மாதிரி தான். ஆனால் எனக்கு பாபாவோட மிராக்கிள் என்னன்றதுன்னா, அவர் ஒரு தடவை எனக்கு கனவுல வந்துகிட்டே இருக்கார். ரிப்பீட்டாக ஒரே கனவு வந்துகிட்டே இருந்தது. அந்த கனவுல வந்து நிறைய பேரை நான் கூட்டத்தை வளைக்கிட்டு நான் போகும்போது பாபா என்னை பார்த்து ஸ்மைல் பண்ணுற மாதிரி அந்த கனவு. ஸோ ஒரு நாள் வந்தால் பரவாயில்ல, என்னை தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. எனக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தது. பட் அந்த லொக்கேஷன் வந்து நான் பார்த்த லொக்கேஷனாக இருந்தது. அந்த லொக்கேஷன் நான் நெக்ஸ்ட் டே நான் அந்த இடத்த போய் பார்க்கும்போது வெறும் எம்டி லேண்டாக இருந்தது. ஆனால் பக்கத்தில் ஒரு ஃப்ளாட்ஸ் இருந்தது. ஏன்னா அந்த ஃப்ளாட்ஸ் மட்டும் எனக்கு கனவுல வந்தது. அந்த ஃப்ளாட்டை தாண்டி உள்ளே போகும்போது ஒரு எம்டி லேண்ட், அதில் வந்து பாபா ஒரு கோவிலாகவும் உள்ளே போகும்போது அந்த கூட்டத்தை விளக்கிட்டு போகும்போது உள்ளே பாபா என்னை பார்த்து ஸ்மைல் பண்ணுறாரு. இது மட்டும் தான் எனக்கு இருந்தது. ஸோ ரிப்பீட்டாக போகும்போது ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் ஒரு ஒரு பில்டிங் அங்கே கட்டியிருந்தாங்க. அவங்களும் பாபா டிவோட்டி தான். ஸோ நான் ஹோம் மேலே அவங்க வந்து ஒரு லேடிஸ் ஹாஸ்டல் ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ மேலே ஒரு அஞ்சு ரூம்ஸ், கீழே வந்து ஒரு ஹால் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ நான் என்ன கேட்டேன், அந்த கீழே ஒரு பா அந்த ஹாலில் வந்து நான் பாபா கோயில் வச்சுக்கிறேன், மேலே வேணால் அந்த அந்த அஞ்சு ரூம்ஸை வந்து நான் ஓல்டேஜ் ஹோம் எடுத்துக்கிறேன்ற மாதிரி சொன்னேன். முதல்ல அவங்க ஒத்துக்கல. ஸோ டூ டேஸ் கழிச்சு அவங்க எனக்கு கால் பண்ணி, ஓகேங்க எனக்கு எடுத்துங்க, ஆனால் நான் எப்படி எனக்கு பில்டிங் கொடுத்தனோ அதே மாதிரி திருப்பி அந்த பில்டிங் எனக்கு கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஓகே சொல்லிட்டு ஸோ அந்த கலர் டைல்ஸ் எல்லாமே நான் வாங்கி நான் அதை மொத்தமாக வச்சுட்டு ஸோ அந்த கோவில் நான் ஆரம்பித்தது தான். அப்போது இது மாதிரி ஒரு மேடை மட்டும் தான் கட்டியிருந்தேன். பாபாவை சிலை வாங்குறது கூட எனக்கு கையில் காசு கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஆறுக்கு ஆறு மேடை மட்டும் கட்டிட்டு பாபாவோட ஒரிஜினல் பாபா ஃபோட்டோ மட்டும் வச்சுட்டு தான் வியாழக்கிழமை வியாழக்கிழமை பாபா பஜன்ஸ் நடத்தி ஹோம் ஆளுங்க எல்லாருமே வந்து பப்ளிக் மக்களும் ஒரு வருவாங்க. ஒரு ஒன் மந்த் டூ மந்த்துக்கு ஜஸ்ட் பாபா சிலையே இல்லாமல் பஜன் மட்டும் நடத்திட்டு இருந்தோம். வியாழக்கிழமைனா எல்லாருமே வருவாங்க, வழிபடுவாங்க. ஏன்னா அந்த டைமில் ரொம்ப ஃபினான்ஷியல் டைட்டாக இருந்ததால் என்னை பாபா சிலை கூட வாங்குறது கொஞ்சம் கஷ்டப்பட்டிருந்தோம். அப்போது நிறைய பாபா சிலையை வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது ஒவ்வொருத்தரும் ஒருத்தரும் five lakhs, six lakhs, seven லேக்ஸ்னு ஒவ்வொருத்தரும் ஒரு ரேட் சொல்லும்போது அந்த அளவுக்கு எனக்கு அந்த டைமில் ஃபினான்ஷியல் கொஞ்சம் பிரச்சனை இருந்தது. ஸோ அப்போ நம்ம ஹோமில் காஞ்சிபுரத்துல வந்து பாப்பம்மான்னு ஒரு அம்மா இருந்தாங்க. இப்போ அவங்க இல்லை. பட் அப்போ வந்து வந்து ஒரு தொண்ணூறு வயசு கிட்ட இருந்தாங்க. அவங்க ஒரு நாள் ஏப்ரல் ஃபோர்டீன்த் வந்து தமிழ் நியூ இயருக்கு அன்றைக்கி வந்து என்னை வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு என்னால் முடிஞ்சது நான் பண்ணுறேன்ப்பா, இந்த என்னோடய பென்ஷன் காசு என்கிட்ட இருக்குது, அதை வந்து நான் வந்து பாபா சிலை வாங்குறதுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது இது நிஜமாகவே பாபாவோட மிரக்கல் தான் என்னை பொறுத்த வரைக்கும். முதல் முதல்ல நான் என்ன அற்புதம் என்ன பண்ணார், என் லைஃப்பில் என்ன பண்ணார்னா அதை மட்டும் தான் சொல்ல முடியும். ஸோ அதுக்கப்புறம் அந்த அம்மாவோட வாங்கி கொடுத்தது தான் இந்த பாபா சிலை. ஒரு மூன்று அடி நாலு அடி கிட்ட பாபா சிலை வரும். ஸோ இதை வச்சு தான் நாங்கள் அங்கே ஆரம்பித்தோம். முதல் முதல்ல அதை ரெண்டல் பிளேஸில் தான் நாங்கள் ஆரம்பித்தோம் அந்த பாபா கோவில். அங்கே ஒரு ஃபோர் இயர்ஸ் ரன் பண்ணது அப்புறம் தான் இந்த பாபா கோயில் இங்கே வந்து நம்ம லேண்டை வாங்கி இந்த பாபா கோயில் கட்டி இங்கே வந்து கும்பாபிஷேகம் வந்து எல்லாம் பண்ணோம். இங்கே பாபா மட்டும் இல்லாமல் மற்ற சுவாமிகளும் இங்கே வச்சுருப்போம். பெருமாள், மகாலட்சுமி, முருகர், தன்வந்திரி, ஸ்ரீ ஐயப்பன், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, காலதேவி வச்சுருக்கோங்க. காலதேவி நிறைய இடத்துல கோவில் இருக்காது. காலதேவின்றது முக்கியமான கோவில் மட்டும் தான் இருக்கும். காலதேவி, சரஸ்வதி, மகாலட்சுமி, ஆஞ்சநேயர் எந்த கோவில் இருக்குது. அது இல்லாமல் நம்ம பாபா கோவிலுடைய தூணி இருக்குது. கோவிலில் எல்லாம் தூணி இல்லாத பாபா கோவில் கிடையாது. ஸோ நம்ம ஒரு தூணி வேணும்னு சொல்லிட்டு தூணியும் இங்கே பண்ணோம். ஸோ இதுதான் என் லைஃப்பில் முன் முன்னாடி நான் அந்த மிரக்கல். அதுக்கப்புறம் லைஃப்பில் நிறைய பாபா, எப்போ நான் வந்து பாபா நம்பினதுக்கப்புறம் என்னோடய லைஃப்பில் டோட்டலாகவே மாறி இருக்குது. அதுதான் உண்மையும். இதை வந்து ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேர் வாரம் வாரம் வந்துகிட்டே இருக்காங்க. எவ்ரி வீக் தேர்ஸ்டே ஈவினிங் அஞ்சரை மணிக்கு அபிஷேகம் நடக்கும். சில பேர் வந்து உட்காந்துட்டு அமைதியாக உட்காந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. பாபாவோட ஸ்மைலிங் ஃபேஸ்.